சிறப்புக்குரிய நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சரும் கழக தலைவருமான தளபதியினுடைய இந்த பிறந்த நாள் 79வது பிறந்த நாள் விழாவை மிக சிறப்பாகவும் எழுச்சியாகவும் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பெருமைக்குரிய பகுதி கழகத்தின் செயலாளர் 10வது மண்டல குழுவினுடைய தலைவர் எம் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் ma subramanian அவர்களே, வருகை இருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் அக்கா தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களே, இந்த அருமையான வாழ்த்தரங்கத்தை மிக சிறப்பாக பல்வேறு கருத்துக்களை பகிர இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய வழக்கறிஞர் அருள்மொழி அவர்களே, மரியாதைக்கும் மதிப்பிற்கும் கூடிய தோழர் மதிமாறன் அவர்களே, பெருமைக்குரிய ஈரோடு சத்தியவதி அவர்களே, சகோதரி நாகலட்சுமி அவர்களே, வருகை இருந்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களே, வருகை இருந்திருக்கக்கூடிய பகுதி கழகத்தின் செயலாளர்களே, மாவட்ட அளவிலான அனைத்து பொறுப்புகளிலேயும் இருந்து நிர்வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிர்வாகிகளே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு மக்களாட்சியின் மனசாட்சியாய் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் இந்தியா முழுமைக்கும் திராவிட கருத்துக்களை எடுத்து உரைக்கின்ற ஒரு முரசொலியாய் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாடல் ஆட்சியை இந்தியா முழுமைக்கும் இன்றைக்கு கொண்டு சேர்த்து இந்தியாவுக்கு ஒரு விடுதலையை இன்றைக்கு பாசிச சக்திகளிடமிருந்து இன்றைக்கு ஒரு மீட்டெடுக்கின்ற ஒரு அரசியலை கட்டமைத்து செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பாராட்டுகின்ற இந்த விழாவில் வருகை தந்திருக்கிற உங்க அத்துணை பேரையும் பாராட்டி, வருகை தந்த அத்துணை பேருக்கும் நன்றி பாராட்டி, இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு பாராட்டுக்களையும் நன்றிகளையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.